ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாட்கள் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆமென். ஆண்டவருக்காக கிரியை உள்ளவர்களாய் மாறுவதனால் ஆசீர்வாதம் வரும். ஏன்னா அவனவனுடைய கிரியைகளின்படி அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடு வருகிறது என்று ஆண்டவர் சொல்கிறார். நம்முடைய நற்கிரியை நம்மை புகழும், அது நமக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். வார்த்தையை வாசிக்கலாமா?
மத்தேயு 5:16. இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை
மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு
பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி,
பரலோகத்தில் இருக்கிற பிதாவை மகிமைப்படுத்தும்படி
உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது.
உங்கள் வெளிச்சம் அவர்களுக்கு முன்பாக பிரகாசமாய் இருக்க கடவுது. வேல்ஸ் நாட்டில் கேலியான் நகரம் இன்றைக்கு வரைக்கும் சரித்திர சான்று வாய்ந்ததா இருக்கிறது. காரணம், ரோமர்கள் இங்கிலாந்தை பிடித்த போது இங்கேயும் அவர்கள் தங்கியிருந்தார்கள், ஆட்சி செய்தார்கள், பெரிய கோட்டைகளை கட்டினார்கள், பயங்கரமான காரியங்களை செய்தார்கள். யுத்தம் முடிந்து அவர்கள் போன போது அதை விட்டு சென்று விட்டார்கள். இன்றைக்கும் அதை பார்க்க, அந்த சுவர்களை பார்க்க, சில சரித்திர காரியங்களை பார்க்க முழு உலகத்திலும் போகிறார்கள். நான் கடந்த வருடத்துக்கு முந்தின வருடம் தென் அமெரிக்கா பெரு போயிருந்த போது அங்கே பழைய 400 வருஷத்துக்கு மேலாக ஒரு மலைக்கு மேலே கட்டப்பட்ட ஒரு யூனிவர்சிட்டியை பார்க்க போயிருந்தேன். பெருவில் அது ரொம்ப ஃபேமஸ். ஆச்சரியம், இவ்வளோ உயரத்தில் எப்படா யூனிவர்சிட்டி கட்டினாங்க, அதனுடைய கட்டிடங்கள் அப்படி இருக்கிறது, தடயங்கள் அப்படி இருக்கிறது. அதில் போய் பார்க்க போயிருந்தேன். ரொம்ப ஆசீர்வாதமாக இருந்தது. நடந்து தான் போனோம் குறிப்பிட்ட பகுதி. யோசித்தால் எப்படி இதெல்லாம் செய்திருப்பாங்கன்னா ஆச்சரியமான ஒன்று. நம்முடைய நற்கிரிகளை பார்க்க அநேகர் வருவாங்க. பாருங்க, பழைய காலத்தில் கட்டப்பட்டதை பார்த்துருக்குறோம். இஸ்ரவேல் தேசம் போயிருக்கிறேன், எகிப்து போயிருக்கிறேன். எகிப்தில் பிரமிடு இன்னைக்கும் பிரமிக்க வைக்கிறது. அன்னைக்கு no hydraulics, no machine power, எல்லாம் மேன் பவர். 400-450 அடி உயரத்தில் இவ்வளோ பெரிய கல்லை எப்படா வச்சாங்க, அடையாளம் ஒன்று இருக்கிறது. உன் நற்கிரியை கிறிஸ்துவுக்கு சான்றா இருக்கிறதா? ஒரு கேள்வியோடு இந்த காலை மன்னாவை முடிக்க விரும்புகிறேன். ஆமென். காட்சியாய் அல்ல, சாட்சியாய் வாழுங்கள். அறிவிக்கிற காலம் அல்ல, நிரூபிக்கிற காலம். திரும்பவும் சொல்கிறேன், காட்சியாய் வாழாதிருங்கள், சாட்சியாய் வாழுங்கள். அறிவியுங்கள் என்று சொல்கிறதை விட நிரூபியுங்கள் என்று சொல்கிறேன். ஹல்லேலூயா. நீங்களே சாட்சிகளாய் மாறுங்கள். உன் நற்கிரியைகளை அவர் பார்க்கட்டும், அது உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். இயேசு சொன்னார் அல்லவா, கண்ணீர்னால் நனைத்து பரிமள தைலத்தை ஊற்றி மயிர்னால் துடைத்து அவளை பற்றி முழு உலகத்திலும் பேசுவேன் என்று ஆண்டவர் சொன்னார்.
உலகம் முழுவதும் அறிவிக்கப்படும் என்று சொன்னாரே. நற்கிரியை உள்ளவர்களாய் மாறுங்கள். ஆண்டவர்கிட்ட கேளுங்க. அதுக்கு தான் நம்ம கிறிஸ்துவுக்குள் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறோம். ஆமென். நற்கிரியை பார்க்கிறவர்கள் இயேசுவை பார்க்கட்டும். அந்த கிருபைகளை கர்த்தர் உங்களுக்கு தருவார். நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் கிருபை தாங்கட்டும். தகப்பனே, இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். எங்கள் நற்கிரிகளை மற்றவர்கள் கண்டு இயேசுவை அறிந்து கொள்ள உதவி செய்யும். இந்த நாள் பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. Have a nice day.